வணக்கம், நான் உங்கள் சத்யபாரதி பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திவாகர் தெரியும். ஸோ இவர் வந்து சும்மாவே வந்து ஒரு டாக்டர் தான். சோஷியல் மீடியாவில் வந்து போடுற வீடியோவை வந்து நம்ம நான் தான் வாட்டர் மெலன் ஸ்டார் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லை, இவர் வந்து பல ஆக்ட்ரஸை வந்து தாழ்த்தி சொல்கிறதும், டேரக்டர் யாருன்னு தெரியாத மரியாதை தரக்குறைவாக நம்ம பேசுகிறதும், இந்த மாதிரி சில விஷயங்கள் பண்ணுறாங்க. ஸோ இதுக்கெல்லாம் காரணம் என்ன தெரியுமா? இதுக்கெல்லாம் யார் அடி போட்டான்னு தெரியுமா? தற்குறியான மக்கள் தான் இந்த மாதிரி விஷயங்கள் போட்டது. நீங்கள் டேலண்ட்டுக்கும் நான் டேலண்ட்டுக்கும் நீங்கள் வித்தியாசம் இல்லாமல் நீங்கள் வந்து ஒரு ஹைப் ஏற்றி விட்டு, ஸோ இன்றைக்கி வந்து அவன் வந்து இப்படிலாம் பேசிக்கிட்டு இருக்கான். சூர்யா வந்து ரீக்ரியேட் பண்ண விஷயம், கஜினி படத்தில் வந்து அந்த வாட்டர் மெலன் சாப்பிட்டு ஒரு கருவாடு, அதை வந்து இவர் ரீக்ரியேட் பண்ணி நான் தான் அதுக்கு வந்து ஓனர் அப்படின்னு சொல்லி சொல்கிற மாதிரி விஷயத்த பண்ணுறாரு. ஸோ இந்த விஷயம் யாருக்குமே அடுக்காது. இவர் சொல்கிறாரு, ஒரு ஒரு தேட்டரில் வந்து தேட்டர் வெளியே வந்து நின்று பேசும்போது, ப்ரெஸ் மீட் பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு ரிப்போர்ட்டர் கேட்பார் கேள்வி, நான் கூ நான் நான் தூக்க போட்டுங்கிற கேட்பார், நீ எல்லாம் ஒரு ஆக்டிங்காக பண்ணுற, நீ எல்லாம் உண்மையிலே ஆக்டர் தானா, சூர்யா வேறு நீ வந்து குறைச்சி போடுற, சூர்யாவை கிண்டல் பண்ணுற, அது மட்டும் இல்லை அட்லி யாருன்னு தெரியாமல் சொல்கிற, நீ எல்லாம் உண்மையிலே வந்து மனுஷன் தானா, நீ எல்லாம் நடிக்கிற நடிப்பா இல்லை வந்து தண்டனை தான் கொடுத்துட்ருக்கான் அந்த திவாகர். இந்த ஒரு விஷயம் ஸோ தப்பாக நினைக்காதீங்க. ஸோ நான் வந்து டேலண்ட்டுக்கும் நான் டேலண்ட்டுக்கும் நீங்கள் வித்தியாசம் கண்டுபிடிங்க. ஸோ நடிப்புன்னா அவங்களோட ஆத்மாத்மான சில விஷயங்கள் பண்ணி வெளியே உ உணர்ச்சிபூர்வமாக வெளியே கொண்டு வந்து காட்டுறதா நடிப்புன்னு சொல்லுவாங்க. சும்மா இந்த மாதிரி தற்கொலை இந்த மாதிரி சில விஷயங்கள் கோமாளித்தனம் பண்ணுறது தான் நடிப்பு கிடையாது. இது பேர் வந்து வேறு. அட்டென்ஷனை க்ரியேட் பண்ணுறாங்க சோஷியல் மீடியாவில் வந்து அட்டென்ஷன் க்ரியேட் பண்ணுறாங்க. நடிப்புக்கும் தற்கொலைத்தனத்துக்கும் வித்தியாசம் கண்டுபிடிங்க. ஸோ திவாகர் மேலே வந்து சரியான காட்டத்தில் இருக்கேன். அது மட்டும் இல்லை, சோஷியல் மீடியாவில் இப்போ எல்லோரும் திவாகரை வந்து போட்டு கிழிக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு திவாகர் பிடிக்குமா பிடிக்காதானா சப்போர்ட் பண்ணுங்க சொல்லிக்கோங்க, சரிங்களா? எனக்கு சுத்தமாக திவாகர் பிடிக்கவே பிடிக்காது. ஸோ இந்த விஷயம் பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.